உன் உணர்வுகளை மதிக்க ஒருவர் கிடைத்தால் உன்னை விட அதிர்ஷ்டசாலி உலகில் யாருமே கிடையாது. அவன்தான் உன் உண்மையான உறவு. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் புரிந்து கொள்ளாத உறவுகளுடன் சேர்ந்து இருந்து அவர்களின் வெறுப்பை சம்பாதிப்பதை விட அவர்களை விட்டு விலகி இருப்பது எவ்வளவோ மேல். வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. ஒவ்வொரு சிறிய புன்னகையும் ஒருவரின் இதயத்தை தொடும். யாரும் மகிழ்ச்சியாக பிறக்கவில்லை, ஆனால் அனைவரும் மகிழ்ச்சியை உருவாக்கும் திறனுடன் பிறந்திருக்கிறோம். உன் வாழ்க்கை பயணத்தில் புதையலும் இருக்கிறது, புதைக்குழிகளும் இருக்கிறது. நீ எதை கண்டுபிடிக்கிறாய் என்பதில்தான் வாழ்க்கையின் வெற்றி அடங்கியிருக்கிறது. ஒருவர் திமிருக்கு பின்னால் இருப்பது கோபம், ஒருவர் கோபத்திற்கு பின்னால் இருப்பது ஏமாற்றம், ஒருவர் ஏமாற்றத்திற்கு பின்னால் இருப்பது அன்பு. நல்லவனாயிரு, ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதே. நல்லவனை உலகம் மதிப்பதில்லை. தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது கற்றுத்தரும். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்கு தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம். போதும் என்கிற மனம் வாய்த்து விட்டதா? நீங்கள்தான் உண்மையான பணக்காரர். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். ஏமாற்றங்கள் அதிகமானால் எதுவும் வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு வந்துவிடுகிறது இந்த மனசு. என் மனம் வலிகளை சுமக்கிறது, என் புத்தி குழப்பங்களை சுமக்கிறது. இதற்கிடையில் தான் நடக்கிறது என் வாழ்க்கை. வாழ தெரிந்தவரிடம் வாழ்க்கை இருப்பதில்லை, பாசம் தெரிந்தவரிடம் தாய் இருப்பதில்லை, அன்பு தெரிந்தவரிடம் காதல் இருப்பதில்லை, உழைக்க தெரிந்தவரிடம் காசு இருப்பதில்லை. சோகம் என்பது கண்ணீரில் மட்டும் மறைந்திருக்காது, வாய்விட்டு சிரிக்கும் பலரின் பொய்யான சிரிப்பிலும் மறைந்திருக்கும். உன்னை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, உன் வழியில் நீ உண்மையாயிரு. உனக்கு பிடித்தவரின் தீய குணங்கள் உன் கண்ணுக்கு தெரியாது, உனக்கு பிடிக்காதவரின் நல்ல குணங்கள் உன் கண்ணுக்கு தெரியாது. பாசத்தை கொண்டு பல நாள் பயணிக்கலாம், நேசத்தை கொண்டு நெடுநாள் பயணிக்கலாம், ஆனால் வேஷத்தை கொண்டு ஒரு நாளும் பயணிக்க முடியாது. ஒருவரது பணத்தை கூட பயன்படுத்துங்கள், ஆனால் பலவீனத்தை பயன்படுத்தி விடாதீர்கள். கட்டிய கணவராக இருந்தாலும் சரி, பெற்ற குழந்தைகள் இருந்தாலும் சரி, சுயமரியாதை கொடுக்காத இடத்தில் வாழக்கூடாது. அப்படி வாழும் வாழ்க்கை நடைப்பிணத்திற்கு சமமாகும்.